போயிருந்தாங்க ஃபேக்ட்ரிக்கு.
போயிருந்தியா?
ஆ, பனவலங்க சார் ஃபேக்ட்ரி போயிட்டு வந்தோம். போய் பார்த்து அவங்களையும் பேசிட்டு.
இல்லை கரண்ட் இல்லையா இல்லை விறகா?
விறகு விறகு
விறகு தான். நம்ம இது ஜூஸ் ஃபேக்ட்ரி இது பண்ணுறாங்க பாய்லர்.
ஆ அதே தான் விறகு பாய்லரு பாய்லரு சூடாச்சு அங்கே நீராவி போவோம்.
ஆ
நீராவி போய் இதை கொதிக்க வைக்குது வெல்லத்தை.
ஆ
அதுக்கு டைரெக்டாகவே பற்ற வச்சிடலாமே. அப்புறம் அங்கே போய் கொதிக்குது. அதை என்ன பண்ணுறாங்க, நல்லா பாய் காஞ்சதுக்கப்புறம் பா கையில் தான் தெர பதம் பார்க்குறாங்களாம்.
ஆ நாம் பாங்க பார்க்குறோம் அந்த மாதிரி. ஆமாம்.
ஆ கையில் பதம் பார்த்துட்டு அதை பிடிச்சி த அண்டாவில் ஊற்றி, நம்ம காசர அண்டாவில் காசர அண்டாவில் ஊற்றிட்டு அந்த அண்டாவில் ஆற்றுறாங்க.
ஆ ஆ ஆ
பட்டை போட்டு பட்டை போட்டு ஆற்றிட்டு அதை எடுத்துன்னு வந்து கொட்டாங்குச்சியில் ஊற்றுறாங்க.
ம் அதான் இங்கே செய்கிற மாதிரி தானே?
பூரா இங்கே.
அதான்
அவங்க என்ன வித்தியாசம்னா, நம்ம நேரடியாக அடுப்பு போட்டு வே ஏற்றுறோம் சூடு. அவங்க என்ன பண்ணுறாங்க, பாய்லரில் போட்டு பாய்லர்லேருந்து நீராவி போகுது. அவ்வளோதான் வித்தியாசம். வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. பொழுதிக்கெல்லாம் காயணுமா?
அது
ஆ ஆ நம்மளுது கொஞ்ச நேரத்தில் வேலை முடியுது. ரெண்டு ரெண்டு ஹவர் மூணு மூணு மணி நேரத்தில் முடிஞ்சு போகுது வேலை. அவங்களுது பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஓடுதாட்டுங்குது. அதுக்கு பேர் தான் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி மிஷினாக. இப்போ மூட்டை பூச்சியை நசுக்கிறது கையில் நசுக்கி போடாமல் மிஷின் மூலிமா நசுக்கிறது. வடிவேல் காமெடி வருமே அப்படி. அதுக்கு பேர் தான் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி மிஷினு. ஓய் போட்டுடலாம். அவர் பொழுதுக்கெல்லாம் காட்டிதாங்கிறாரு. அது ஒன்று பண்ணுறாங்களா? இன்னொன்று நான் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுறேன் பாரு, அதையே பண்ணுறாங்க அவங்க.
ம் ம் அதுவும் அச்சு தானே?
ஆ ஆ அதே ஆச்சு தான், அந்த மாதிரி தான் ஸ்டீலு.
அதுவும் அச்சு தான்.
நான் யூபிஎஸ்சில் வச்சுன்னுக்கிறேன், அவங்க ஸ்டீலில் வச்சுன்னுக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ, ஸ்டீல் வந்து ஸ்டீல் நைஸாக கலந்துங்களா?
இல்லை, அதெல்லாம் நான் மொதல் மொதல் டைப் பண்ணேன்.
ஆ,
கலர் வேலை அது ரொம்ப பிடிக்குது. எண்ணெயில் ஊற வைக்கிறாங்க போட்டு தேங்காய் எண்ணெயில்,
ஓஹோ, எண்ணெய் எண்ணெய் போட்டு இருந்தால் கொஞ்சம் பசை விட்டாலும் அப்படி கலத்திக்கிற மாதிரி.
அப்படியே எண்ணெயில் விட்றது, அப்படியே கொட்டிடுறது.
ம்
அதை எண்ணெயிலேருந்து எடுத்து எடுத்து வச்சு அச்சில் ஊற்றுறாங்க.
ம்
அது ஒன்று. அதுக்கு நான் பண்ணுறதே பெட்ரு, ஈஸியாக வேலை முடியுது அவங்க பண்ணுறதோட. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, சும்மா அப்படியே பூ மாதிரி இந்த சாக்லேட்டெல்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒன்று ஊற்றுறாங்க.
ம் ம்.
அது ஒன்று தான் புதுசாக இருக்குது. மிச்சம் இதெல்லாம் நான் பண்ணுறது, நான் முன்னாடிக்கே முன்கூட்டியே கிட்டத்தட்ட நான் அஞ்சாறு வருஷமாக பண்ணுறதை அவங்க இப்போ தான் பண்ணுங்கிறாங்க.
இப்போ சரி, அந்த இது தெருவு தெரு கிடைக்குதாங்க?
ஆ தெளிவு கிடைக்குது. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நூறு லிட்டர் கிடைக்குதான்.
ம் ம்
முப்பது முப்பத்தி ஒரு மரமேறி ஊற்றுறாங்களாம்.
ம்.
ஆயிரத்தி நூறு லிட்டருக்கு மேலே கிடைக்குதான். காசிடுறாங்க அதை
லிட்டர் என்ன ரேட்டு? இது எப்படி எடுக்கிறாங்க?
இருபது ரூபாய்க்கு.
இருபதா?
ம் கேட்டேன், ம மரமேறி விசாரித்தேன். அவர் என்னன்னாரு, காசுற வேலை மிச்சம் ஆகுதில்ல, இது ஒரு ஆள் கஷ்டத்தோடு போயிடுது
ஆமாம். ஆ,
இவங்களுக்கு ஊற்றுறதுனால, நம்மளே காசு தந்தா நம்மளே விறகு வாங்கணும்.
பத்து லிட்டருனா இரநூறுபா ஆச்சு.
ஆ இதுக்கு முன்னே நான் இப்போ முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விறகு வாங்கினேன்.
ஆ,
இப்போ எந்த அந்த வேலையே இல்லை எனக்கு. ஏறி காசு இறக்கி ஊற்றினா முடிஞ்சு போச்சு அப்படின்றது. வேலை மிச்சம் ஆகுது, அவ்வளோதான். பொம்பளைங்க ஆள் வேலை மிச்சோச்சு, நான் ஒரு ஆள் இருந்தால் போதும் அப்படின்றார்.
ஒரு ஆள் கஷ்டத்தோடு தான் போகுது.
ஆமாம், லாபம் இதில் அது எதில் அதிகமாக இருக்குதோ எல்லாம் ஒன்றே தான். இதுவும் அவ்வளோதான், அதுவும் அவ்வளோதான். இது ரெண்டு கஷ்டம், அது ஒரு கஷ்டம். அது கஷ்டப்பட்டதுக்கு கூலி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த கஷ்டம் இல்லாமல் தெளிவுக்கு மட்டும் இதுக்கு நம்ம கொடுக்குது, அவ்வளோதான். சரியாக போச்சு, எல்லாம் ஒன்றே தான் அப்படின்றார். ஒரு பொம்பளால் காசுனா அந்த பொம்பளால் கூலிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வெள்ளத்தில் வருது, நம்ம காசு இருக்கிறதுனால அந்த காசை இவங்களுக்கு போயிடுது அப்படின்றாரு, அவ்வளோதான். இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு, இப்போ ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வெல்லம் போடுறோன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயெல்லாம் வராது, ஆயிரத்தி இரநூறுபா வரும். அந்த முந்நூறுரூபா போயிடுது.
அது அந்த அந்த கூ- கூலி வந்து அங்கே வேறு.
ஆமாம், இரநூறுபா விறகு போயிடுது. மொத்தம் ஆயிரரூபா கைக்கு நிற்கிது, ஐநூறுரூபா வெளியே போயிடுது. ஆனால் அந்த வேலை எந்த வேலையும் இல்லை நம்மளுக்கு
ம்.
அப்படின்னு சொன்னாங்க மரமேறி. பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப லாபகரமாலாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, வேலை மிச்சம் ஆகுது. என் பாட்டுக்கு இறக்கி இறக்கி ஊற்றிட்டு வந்துடுறேன், அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது எனக்கு அப்படின்னாரு மரமேறி. இவங்களை காசுற இடத்துல கேட்டேன்.
அவங்க பரவாயில்ல, கரெக்டாக ஊற்றிடுறாங்க. எட்டுன்னு வந்து நாங்கள் வண்டி அனுப்பிடுறோம், அவங்க அங்கே ஊற்றிடுறாங்க. எட்டுன்னு வந்து நாங்கள் காசிடுறோம் ஒரே இடத்துல, பரவாயில்ல அப்படின்னாங்க. மரமேறியில் வீட்டில் இப்போ பொம்பளைங்க செய்கிற வேலையை இவங்க க செய்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அவங்களுக்கு வேலை குறையிறதுனால நிறைய குறை செலவு நிறைய க இறக்கி கொட்டு இறக்கி எட்டுன்னு வந்து கொடுத்துட்றாங்க.
கூட்டம் நிறைய இருக்கிறாங்களா அங்கே? அதில் கம்பெனியில் அந்த கம்பெனியில் எதனா வேலை ஏதாச்சும்?
ஏ கூட்டம் எல்லாம் ஒன்றும் இல்லை. வெள்ளங்காசுற ரெண்டு பொம்பளைங்க இருக்காங்க, ரெண்டு ஆம்பளைங்க இருக்காங்க. ஆஹா, ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். ஆமாம், ஒரு ஒரு மூணு நாலு அஞ்சு பேர் சேராட்டுங்குது வேலை. ஆஃபீஸரு ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் இங்கே மத்தூரில் பண்ணியிருந்தாங்கல்ல, அதே ஆஃபீஸர் தான் கேட்குறது.
ஆ
ஆ, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே.
புது வருஷம் என்னன்னா
ஆ,
இங்கே இதுலேயே இதை பண்ணியிருந்தாங்க.
மத்தூரில் அதே ஆஃபீஸர் தான் அங்கே இருக்கிறது, ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறாரு இப்போ.
ஆமாம். ஆஹா
அவரை போட்டு வச்சுக்கிறாங்க அங்கே ஆலோசனைக்கு. புதுசாக வரவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால் ஆலோசனை கொடுக்கறதுக்கு அவரை போட்டு வச்சுக்கிறாங்க.
அதான் அதான்
அவர் தான் பா ஆலோசனை கொடுக்குறாரு, எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு. இது நம்ம கேட்டேன், மத்தூரில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அது அங்கே நான் தான் இருந்தேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னாரு. ஆனால் முதலீடு தான் எக்கச்சக்கமான முதலீடு அது.
நிறைய வச்சுப்பாங்க.
ஆ, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஆகி போச்சான் அது, வெறும் அந்த மிஷினு மட்டும். அதுக்கப்புறம் கட்டடம், நிலம் எல்லாம் தனி. நம்ம நிலமா நம்மளே கட்டடம் கட்டிடணும். கட்டடம் கட்டுறதுக்கு எப்படினாலும் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகிக்கும். பத்தா சதுரத்துக்கு எவ்வளோ? பதினெட்டாயிரம், இருபத்தொன்று, ரெண்டு லட்சம். சதுரத்துக்கு ரெண்டு லட்சம். அங்கே பத்து சதுரம் இருக்கும். இருபது லட்ச ரூபா கட்டடத்துக்கு மட்டும். இருபது ரூபா கட்ட இருபது லட்ச ரூபா கட்டடத்துக்கு, ஐம்பது லட்ச ரூபா மிஷினுக்கு, மொத்தம் எழுபது லட்ச ரூபா. அவ்வளோ முதல்ல போட்டு எப்படி கிடக்கிறது? இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஆகும்.
இது என்ன நம்ம பிஸ்கெட் மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பண்ணுறேனே, அதே தான் ரவுண்ட் ரவுண்டா காமிக்கிறேன்.
அதான் அதான்
இரு, ஃபோட்டோ இருக்குது, என்னந்துக்கிறேன்.
கலர் நல்லா கலர் வருதா?
இல்லை எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கலரு.
நல்லா தெளிவு, ஒரு ஒரு ஆள் தெளிவு இல்லை, கலந்தது.
ஆ கலந்தது எல்லாம் முப் முப்பத்தி ஒரு பேர்.
ஒன்று ஒன்று கெட்டதாலே கேட்டுக்கும், ஒன்று நல்லாயிருக்கும்.
ம் ம்
இப்படி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கலந்துன்னு அந்த இதுதான் ஒத்துக்கா போகணும்.
ஆனால் தெளிவு ஊற்றுறவங்க நியாயமாக ஊற்றுறாங்க, அதுதான் விஷயம் அங்கே.
ம் ம் தண்ணி கிண்ணி கலக்காமல்
ம் ம்
நல்லா புளிக்காமல் நம்மளுக்கு வெல்லம் எப்படி ஆகணும் சுத்தமாக அந்த மாதிரி பண்ணால் தான் அங்கே நல்லாகும்.
ஆமாம்.
இல்லைன்னா புளிச்ச ஊற்றினாலும் இலக்கு வெல்லம் மட்டும் ஆயிரும்.
ம் ம் ஆமாம்.
ம்.